அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுடைய கவனத்துக்கு ஒரு பயனுள்ள தகவல். அதாவது ஒழு முறிஞ்சு போச்சுன்னு சொன்னா எல்லாருமே காபத்துல்லா விட்டு வெளியே போய் ஒழு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு மாற்றாக உள்ளே ஏற்பாடு இருக்கு, அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்க, காபத்துல்லாவுடைய ஹஜ்ருல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய பகுதிக்கு நேர் ஆப்போசிட் பாத்தீங்கன்னா பச்சை டூம் இருக்கும். இந்த பச்சை டூம் இருக்கக்கூடிய பகுதியில அப்படியே உள்ள வாங்க. அப்படியே உள்ள வந்தீங்கன்னு சொன்னா அதுல உள்ள வந்ததுன்னா லெப்ட் பகுதியில லெப்ட் பகுதியில பாத்தீங்கன்னா ஒழு செய்வதற்காக ஒரு இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. பாருங்க, உள்ள வந்தீங்கன்னா ஆஜிக ஒழு செஞ்சுட்டு இருப்பாங்க. பாருங்க பாருங்க, ஒரு சகோதரி ஒரு சகோதரன் ஒழு செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க, இங்க வந்தீங்கன்னா நீங்க ஒழு செய்யலாம். அதனால ஒழு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்கு வேண்டி நீங்க வெளியே போய் ஒழு செய்ய வேண்டியதில்லை. காபத்துல்லால அந்த பச்சை டூம் இருக்கிற இடத்துல லெப்ட்ல ஒழு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த வசதியை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஒழு முறிஞ்சு போச்சுங்கிற காரணத்துக்காக காபத்துல்லா விட்டு வெளியே போயிடாதீங்க. வெளியே போனா திரும்பி வர்றதுக்கு ரொம்ப சிரமம். இன்னும் நாள் அதிகமாக அதிகமாக கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த தகவலை நம்ம உங்களுக்கு சொல்றோம். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.